இங்க நிக்கிறது இப்ப அன்னியூர் சிவா அல்ல, நிக்கிறது யாரு? தளபதி என்பதை உணர்ந்து நீங்கள் எல்லோரும் விக்கிரவாண்டி தொகுதியிலே அதிக வாக்குகள் வாங்கியது செல்பேட்டில் இருக்க இந்த மூணு பூத்துல இருக்கணும்.
இந்த வன்னியர்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு. ஆமா, நான் படிச்சிருக்கிறேன்னா, நான் வெள்ளை சட்டை போட்டிருக்கேன்னா, இல்லைன்னா ஏர் ஓட்டி நின்றிருப்பேன், நான் உங்களோட களை வெட்டி நின்றிருப்பேன். தலைவர் கலைஞர் அவர்கள் இருபது சதவிகிதம் வன்னியர்களுக்கு தந்தார்கள். நம்ம பிள்ளைகள்லாம் படிச்சுட்டுமா, அந்த தலைவருடைய சின்னம் தான் உதயசூரியன். உலகத்தில் எங்கம்மா நடக்கும்.
ஊர் பேரு தான் சிறுவாக்கூராக இருக்கின்றது. ஆனால் வாக்குகள் என்று வரும்பொழுது பெரு வாக்குகளை தந்த பெருவாக்கூராக இது அமைய வேண்டும் என்று சொன்னால் மக்கள் நீங்க புத்திசாலி, உங்களுக்கு தெரியும் எது ஆளுங்கட்சி எது எதிர்கட்சி, எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா தொடர்ந்து நம்முடைய திட்டங்கள் கிடைக்கும். நேரம் எல்லாம் முடிவு பண்ணிருப்பீங்க. இருந்தாலும் உங்களை தேடி உங்களை நாடி நீங்கள் இருக்கின்ற இடத்தில் வந்து வாக்குகள் கேட்பது என்பது ஒரு ஜனநாயக கடமை. அந்த கடமையை நாங்கள் ஆற்றுகின்றோம். உங்களுடைய ஜனநாயக கடமையாக வருகின்ற பத்தாம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று நம்முடைய அன்னியூர் சிவாவோட பேர் இருக்கும், பக்கத்திலே உதயசூரியன் சின்னம் இருக்கும், அந்த பொத்தான அழுத்தங்கள்.
இந்த இடைத்தேர்தல் என்பது நமக்கு தெரியும், எப்படி புகழேந்தி புகழேந்தி அண்ணன் வந்து எப்படியெல்லாம் நமக்காக உழைத்தார்கள், நம்மளோட எப்படி இரண்டரை களத்திருந்தார்கள் என்பது நல்லா தெரியும். திடீரென்று அவரை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கின்றது. நம்முடைய சட்டமன்றத்திலே மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எழுந்து நின்று பேசும் பொழுது நாற்பதற்கு நாற்பது வெற்றி பெற்றோம் என்று அவர் பேசும்போது இருந்த அந்த மிகப்பெரிய அந்த பெருமைக்கு சொந்தக்காரர்கள் யார் என்று சொன்னால் அதை பெற்று தந்த நீங்கள் ஒவ்வொருவரும் தான். அதே பெருமையோடு நம்முடைய அன்னியூர் சிவா வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் உள்ளே நுழையும் பொழுது அந்த கூட்டத்தொடருக்கு நானே உங்களை பாஸ் போட்டு கூட்டிட்டு போவேன்னு சொல்லியிருக்கேன் பார்வையாளரா. அப்ப உள்ளே வந்து பாருங்கள், அன்னியூர் சிவா வெற்றி பெற்று அங்க எம்எல்ஏவா உட்காரும் பொழுது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அந்த மன்றத்தை உள்ளே நுழையும் பொழுது அந்த மன்றமே எப்படி அதிரும் என்பதை நாங்கள் நினைத்து பார்க்க இன்றைக்கே நாங்கள் அதை பெருமையோடு சொல்லுவதற்கு காரணம் உங்களை நம்பி அவர் களத்திலே இறக்கி இருக்கின்றார். உங்களுக்காக உழைப்பதற்காகத்தான். நீங்க சொல்றதை கேட்கறதுதான் நாங்க வந்திருக்கிறோம். என்னதான் வெளி மாவட்டத்திலே வந்திருக்காங்க, நாங்க சொல்றதை நீங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க என்னெல்லாம் சொல்றீங்களோ, இந்த தெருவுக்கு வானா உங்க பின்னாடியே வருவோம், இந்த வீட்டுக்கு வானா அந்த வீட்டுக்கு நாங்க வருவோம். ஒவ்வொரு தெருவுக்கு என்ன பிரச்சனை என்ன எழுதி தருகிறீர்களோ அதை படிப்படியாக நிறைவேற்றி தருகின்ற அந்த பணிதான் எனக்கும் நம்முடைய அண்ணன் முத்துசாமி அண்ணனுக்கும் உண்டு.